அனைவருக்கும் வணக்கம். நான் சவுந்தர்.
மனம் புரிதல் திட்டத்தின் முக்கிய பலங்கள் மற்றும் சவால்கள் என்ன?
மனம் புரிதல் திட்டத்தின் முக்கிய பலமாக அதன் குறைந்த கட்டணம் ஆர்எஸ் சத்து எட்டு உள்ளது. இது வாடிக்கையாளர்களை தூண்டுகிறது. இது வீடியோ, ஆடியோ மற்றும் இபுக் வடிவிலான முழுமையான தொகுப்பை வழங்குவதால் பல்வேறு கற்றல் முறைகளுக்கு ஏற்றதாக உள்ளது. மேலும் ஃபனல்ஸ் டன் மற்றும் பல்க்வைஸ் வாட்ஸ்அப் ஏபிஐ போன்ற சரியான கருவிகளின் பயன்பாடு ஆட்டோமேஷன் மற்றும் வாடிக்கையாளர் தொடர்பை மேம்படுத்துகிறது. சமூக நோக்கம் கொண்ட திட்டம் என்பதால் இது வாடிக்கையாளர்களிடம் நம்பிக்கையை உருவாக்குகிறது. சவால்களைப் பொறுத்தவரை, புதிய பிராண்டாக இருப்பதால் சந்தையில் நம்பிக்கையை பெற நேரம் எடுக்கும். மேலும் தினமும் சராசரியாக ஐம்பத்தி ஐந்து ஆறு மாணவர்களைச் சேர்க்க வேண்டும் என்ற மிகப்பெரிய இலக்கை அடைய தொடர்ச்சியான மற்றும் அதிக முதலீடு தேவைப்படும்.
வாடிக்கையாளர்களை ஈர்க்கவும் விசுவாசிகளாக மாற்றவும் மனம் புரிதல் திட்டம் எந்த மார்க்கெட்டிங் மாதிரிகளை பயன்படுத்துகிறது?
மனம் புரிதல் திட்டம் வாடிக்கையாளர்களை ஈர்க்கவும் அவர்களை விசுவாசிகளாக மாற்றவும் மூன்று முக்கிய மார்க்கெட்டிங் மாதிரிகளை பயன்படுத்துகிறது. AIDA model: awareness, interest, desire, action. விழிப்புணர்வு awareness: Facebook, Instagram reels, YouTube வீடியோக்கள் மற்றும் விளம்பரங்கள் மூலம் தங்கள் புரிதல் பிராண்ட் மற்றும் மனம் புரிதல் வகுப்பை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்துதல். ஆர்வம் இன்ட்ரெஸ்ட்: இலவச வெபினார், வழிகாட்டி இபுக் அல்லது வகுப்பின் பகுதிகளைக் காட்டும் சிறிய வீடியோக்கள் மூலம் ஆர்வத்தை தூண்டுதல். விருப்பம் டிசையர்: வகுப்பில் சேர்வதால் கிடைக்கும் நன்மைகளை ஆழமாக பதிய வைத்து இந்த வகுப்பு எனக்கு வேண்டும் என்ற ஆசையை உருவாக்குதல். செயல் ஆக்ஷன்: வகுப்பில் இணைவதற்கான தெளிவான அழைப்பை வழங்குதல். S T P model: segmentation, targeting, positioning. பிரித்தல் செக்மெண்டேஷன்: தமிழ் பேசும் சந்தையை வேலைப்பளுவால் மன அழுத்தத்தில் உள்ள மென்பொருள் வல்லுநர்கள், குடும்பப் பொறுப்புகளால் சோர்வடைந்த இல்லத்தரசிகள், எதிர்காலத்தைப் பற்றிய கவலையில் உள்ள கல்லூரி மாணவர்கள் என சிறு குழுக்களாக பிரித்தல். குறிவைத்தல் டார்கெட்டிங்: ஆரம்பத்தில் வேலைப்பளுவால் பாதிக்கப்பட்ட வல்லுநர்கள் போன்ற குறிப்பிட்ட குழுக்களை மட்டும் குறிவைத்து விளம்பரங்களை உருவாக்குதல். நிலைநிறுத்துதல் பொசிஷனிங்: மனநலப் பிரச்சினைகளுக்கு எளிய, நடைமுறைக்கு ஏற்ற, குறைந்த செலவிலான ஆன்லைன் தீர்வு என்று பிராண்டை வாடிக்கையாளர் மனதில் நிலைநிறுத்துதல். Flywheel model, the flywheel model வாடிக்கையாளர்களை வெறும் புனலின் முடிவாக பார்க்காமல் வளர்ச்சிக்கு மையமாக பார்க்கிறது. மகிழ்ச்சியான வாடிக்கையாளர்களே சிறந்த விற்பனையாளர்கள் என்பதை இந்த மாடல் வலியுறுத்துகிறது. இது வாய்மொழி விளம்பரத்தை, வேர்ட் ஆஃப் மவுத் மார்க்கெட்டிங், ஊக்குவிக்கிறது.
தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வெற்றிக்கு மனம் புரிதல் திட்டம் பரிந்துரைக்கும் சாதனை மாதிரிகள், அச்சீவ்மெண்ட் மாடல்ஸ் யாவை?
மனம் புரிதல் திட்டம் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வெற்றிக்கு உதவும் உலகப் புகழ்பெற்ற சாதனை மாதிரிகளை வலியுறுத்துகிறது. முதல் கொள்கை சிந்தனை, First principles thinking. Elon Musk பிரபலப்படுத்திய இந்த அணுகுமுறை ஒரு சிக்கலை அதன் அடிப்படையான மறுக்க முடியாத உண்மைகளாக உடைத்து அங்கிருந்து ஒரு புதிய தீர்வை உருவாக்குவதாகவும். மனம் புரிதல் திட்டத்திற்கு இது ஆன்லைன் வகுப்புகள் இப்படித்தான் இருக்க வேண்டுமா போன்ற கேள்விகளைக் கேட்டு தனித்துவமான மற்றும் சிறந்த மதிப்புள்ள வகுப்பை உருவாக்க உதவுகிறது. திறமையின் வட்டம், Circle of Competence. Warren Buffett பிரபலப்படுத்திய இந்த கருத்து உங்களுக்கு நன்கு தெரிந்த நிபுணத்துவம் பெற்ற துறைகளில் மட்டுமே முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. உங்கள் திறமையின் வட்டத்தின் எல்லையை அறிந்து கொள்வது முக்கியம். வளர்ச்சி மனப்பான்மை, குரோத் மைண்ட்செட். குரோல் ட்வெக் பிரபலப்படுத்திய இந்த மனப்பான்மை திறமைகளையும் அறிவையும் முயற்சியின் மூலம் வளர்க்க முடியும் என்று நம்புவதாகும். தோல்விகளை கற்றல் வாய்ப்புகளாக பார்ப்பது இதில் அடங்கும். ஐசனோவர் கட்டமைப்பு, த ஐசன்ஹவர் மேட்ரிக்ஸ். ட்வைட் டி ஐசனோவர் பிரபலப்படுத்திய இந்த மாதிரி பணிகளை முக்கியமானது அண்ட் அவசரமானது, முக்கியமானது அண்ட் அவசரமற்றது, முக்கியமற்றது அண்ட் அவசரமானது, முக்கியமற்றது அண்ட் அவசரமற்றது என நான்கு வகைகளாக பிரித்து முன்னுரிமை அளிக்க உதவுகிறது. வெற்றியாளர்கள் முக்கியமானது அண்ட் அவசரமற்றது பிரிவில் அதிக நேரம் செலவிடுவார்கள். கூட்டு விளைவு, கம்பவுண்டிங் எஃபெக்ட். டேரன் ஹார்டி பிரபலப்படுத்திய இந்த கருத்து சிறிய தொடர்ச்சியான செயல்கள் காலப்போக்கில் பெரிய வெற்றியை தரும் என்பதை வலியுறுத்துகிறது. தினமும் ஒன் பர்சன்ட் முன்னேற்றம் தொடர்ச்சியுடன் செயல்படுவது பெரிய இலக்குகளை அடைய உதவும். ஏழு பழக்க வழக்கங்கள், செவன் ஹேபிட்ஸ். ஸ்டீபன் கோவி எழுதிய இந்த புத்தகம் வெற்றிக்குத் தேவையான பழக்க வழக்கங்களை உருவாக்குவது பற்றியது.
தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்க்கையை ஒரு கட்டமைப்பிற்குள் கொண்டுவர உதவுகிறது. இந்த மாதிரிகள் அனைத்தும் சுய விழிப்புணர்வை அடிப்படையாகக் கொண்டவை. இது மனம் புரிதல் திட்டத்தின் மையக் கருத்தாகும்.
மனம் புரிதல் திட்டத்திற்கான வீடியோ பிராம்ப்டுகளை உருவாக்கும்போது கவனிக்க வேண்டிய முக்கிய கூறுகள் யாவை?
மனம் புரிதல் திட்டத்திற்கான வீடியோ பிராம்ப்டுகளை உருவாக்கும்போது ஒரு நல்ல பிராம்ப்ட் விளக்கமாகவும் தெளிவாகவும் இருக்க வேண்டும். பின்வரும் கூறுகள் ஒரு பிராம்ப்டில் இருக்க வேண்டும். பொருள், சப்ஜெக்ட். வீடியோவில் நீங்கள் விரும்பும் முக்கிய பொருள். நபர், விலங்கு, காட்சி. சூழல், கான்டெக்ஸ்ட். பொருள் வைக்கப்பட்டுள்ள பின்னணி அல்லது சூழல். செயல், ஆக்ஷன். பொருள் என்ன செய்கிறது? ஏற்ற கா நடப்பது, ஓடுவது, திரும்புவது. பாணி, ஸ்டைல். வீடியோவின் ஒட்டுமொத்த கலைநயமிக்க பாணி. எடிட்டன்கா சினிமாத்தனம், three D cartoon, minimalist. Camera இயக்கம், கேமரா மோஷன். கேமரா எவ்வாறு நகர வேண்டும்? எயிட் டக்கா close up, wide shot, tracking shot, P O V shot. காட்சி அமைப்பு, கம்போசிஷன். சட்டகத்திற்குள் காட்சிகள் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளன? மனநிலை சூழல், ஆம்பியான்ஸ். காட்சியின் உணர்வை நிறமும் ஒளியும் எவ்வாறு பாதிக்கின்றன? எக்கா நீல நிற டோன்கள், இதமான வண்ணங்கள். இந்த கூறுகளை கலந்து பயன்படுத்துவதன் மூலம் சக்தி வாய்ந்த மற்றும் உணர்வுபூர்வமான காட்சிகளை உருவாக்க முடியும்.
மன அழுத்தம் மற்றும் தெளிவை குறிக்கும் சில மனம் புரிதல் வீடியோ காட்சிகளுக்கான எடுத்துக்காட்டுகளை தரவும்.
மனம் புரிதல் திட்டம் மன அழுத்தம் மற்றும் தெளிவை குறிக்க பல சக்தி வாய்ந்த வீடியோ காட்சிகளை பரிந்துரைக்கிறது. சிக்கலான கம்பிகள். ஒரு மனிதனின் தலைக்குள் சிக்கலான சிவப்பு நிறத்தில் ஒளிரும் கம்பிகள். ஒரு கை மெதுவாக உள்ளே சென்று ஒரு கம்பியை அவிழ்க்க அது அமைதியான நீல நிறத்தில் ஒளிர்கிறது. மனதின் குழப்பம் தெளிவடைவதைக் குறிக்கிறது. பனிமூட்டம் விலகுதல். அடர்ந்த பனிமூட்டத்தின் முன் நிற்கும் ஒருவர் மூச்சை உள்ளிழுக்கும்போது பனிமூட்டம் விலகி பிரகாசமான அழகான மலைத்தொடர் தெரிகிறது. மனத்தெளிவு பெறுவதைக் குறிக்கிறது. கலங்கிய நீர் தெளிவடைதல். ஒரு கண்ணாடி குவளையில் கலங்கிய நீர். ஒரு சொட்டு தெளிந்த நீர் விழுந்தவுடன் கலங்கிய நீர் முழுவதும் மெதுவாகத் தெளிவாகிறது.
மன அமைதியையும் தெளிவையும் குறிக்கிறது. சுமைகளை இறக்குதல். ஒருவர் முதுகில் பெரிய பாறைகள் நிறைந்த ஒரு பையைச் சுமக்கிறார். அவர் ஒவ்வொரு பாறையாக கீழே வைக்கும்போது அவரது முகத்தில் நிம்மதி தெரிகிறது. மனச்சுமைகளிலிருந்து விடுபடுவதை குறிக்கிறது. சிக்கலான நூலகத்தில் சரியான பாதை. ஒரு பிரம்மாண்டமான நூலகத்தில் தொலைந்து போனது போன்ற உணர்வு. ஒரு புஸ்தகம் தானாகவே திறந்து ஒளி வீச சரியான பாதை தெரிகிறது. மனக்குழப்பத்தில் வழிகாட்டல் கிடைப்பதை குறிக்கிறது. புயல் கடலில் படகு தியானத்தால் அமைதியடைதல். புயல் நிறைந்த கடலில் ஒரு சிறிய படகு தத்தளிக்கிறது. படகில் இருப்பவர் தியானம் செய்யத் தொடங்க கடல் மெதுவாக அமைதியாகிறது. வெளிப்புற சூழ்நிலைக்கு மத்தியிலும் உள் அமைதியை கண்டறிதல். இந்த காட்சிகள் மனப்போராட்டங்களை உணர்வுபூர்வமாக சித்தரித்து மனம் புரிதல் திட்டம் எப்படி தீர்வளிக்கிறது என்பதை விளக்குகின்றன.
எண்ணங்களின் சக்தி மற்றும் உள்மன வளர்ச்சி பற்றிய காட்சிகளை மனம் புரிதல் திட்டம் எப்படி விளக்குகிறது?
மனம் புரிதல் திட்டம் எண்ணங்களின் சக்தி மற்றும் உள்மன வளர்ச்சிக்கு குறியீட்டு மற்றும் உணர்வு பூர்வமான காட்சிகளை பயன்படுத்துகிறது. கருமேகங்கள் கலைந்து சூரிய ஒளி. ஒருவரின் தலையிலிருந்து கருமேகங்கள் உருவாகி அவரைச் சூழ்கின்றன. அவர் புன்னகைக்கும்போது கருமேகங்கள் கலைந்து சூரிய ஒளி அவர் மீது விழுகிறது. எதிர்மறை எண்ணங்களை நேர்மறையாக மாற்றுதல். காய்ந்த விதை பூவாக மலர்தல். ஒரு கையில் காய்ந்த விதை, அது ஒரு செழிப்பான தோட்டத்தில் நடப்பட்டு முளைத்து அழகான பூவாக மலர்கிறது. சிறிய ஆரம்பத்திலிருந்து பெரிய வளர்ச்சி. இருண்ட எண்ணங்கள் வண்ணத்துப் பூச்சிகளாக மாறுதல். ஒருவரின் தலையைச் சுற்றி சிறிய இருண்ட எண்ணங்கள் சுழல்கின்றன. அவர் ஒரு புத்தகத்தை படிக்கத் தொடங்க அந்த எண்ணங்கள் வண்ணத்துப் பூச்சிகளாக மாறிப் பறக்கின்றன. அறிவைப் பெறுவதன் மூலம் எதிர்மறையிலிருந்து விடுதலை. இருண்ட பாதையில் பிரகாசமான விளக்கு. ஒருவர் இருண்ட பாதையில் நடக்கிறார். அவர் கையில் வைத்திருக்கும் ஒரு சிறிய விளக்கு பிரகாசமாக ஒளிர பாதை முழுவதும் பூக்கள் பூக்கின்றன. உள்மன சக்தி வழிகாட்டுகிறது. ஓவியரின் கருப்பு கேன்வாஸ் இரவு வானமாக மாறுதல். ஒரு ஓவியர் கருப்பு நிறங்களால் ஒரு கேன்வாஸை நிரப்புகிறார். பின்னர் ஒரு சிறிய பிரகாசமான வண்ணத்தைக் கொண்டு அந்த ஓவியத்தை ஒரு அழகான இரவு வானமாக மாற்றுகிறார். குறைந்தபட்ச முயற்சியால் கூட நேர்மறை மாற்றத்தை உருவாக்க முடியும். கம்பளிப்பூச்சி பட்டாம்பூச்சியாக மாறுதல். ஒரு கம்பளிப்பூச்சி தன்னைச் சுற்றி ஒரு கூட்டை உருவாக்கி பின்னர் ஒரு அழகான பட்டாம்பூச்சியாக வெளியே வருகிறது.
தனிப்பட்ட மாற்றம் மற்றும் வளர்ச்சி. மலையேற்றம் சுமைகளுடன் இலேசாகுதல். ஒருவர் ஒரு மலையின் மீது ஏறுகிறார். மேலே செல்லச் செல்ல அவர் சுமக்கும் பை இலேசாகிக் கொண்டே போகிறது. தடைகளைத் தாண்டி இலக்கை நோக்கிய பயணம் மற்றும் மனச்சுமைகளிலிருந்து விடுபடுதல். இந்த காட்சிகள் தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் எண்ணங்களின் நேர்மறை தாக்கத்தை அழகியல் ரீதியாக சித்தரிக்கின்றன.
மனம் புரிதல் வகுப்பின் மதிப்பை உயர்த்தி அதிக விற்பனையை ஈர்க்க உலகப் புகழ்பெற்ற திரைப்பட பாணிகள் எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றன?
மனம் புரிதல் வகுப்பின் மதிப்பை உயர்த்தி அதிக விற்பனையை ஈர்க்க உலகப் புகழ்பெற்ற இயக்குநர்கள் மற்றும் திரைப்பட பாணிகளில் பிராம்ப்டுகள் பயன்படுத்தப்படுகின்றன. இது வகுப்பை ஒரு ஆழமான அனுபவமாக நிலைநிறுத்துகிறது. கிறிஸ்டோபர் நோலன் பாணி. பிரம்மாண்டமான சிக்கலான காட்சிகள், நேரத்தைப் பற்றிய ஆழமான சிந்தனைகள் மற்றும் மனதின் கட்டமைப்பைக் காட்ட சுழலும் படிக்கட்டுகள், நினைவுகளை மறுசீரமைக்கும் கருவிழிக் காட்சிகள் மற்றும் பயங்களை எதிர்கொள்ளும் இருண்ட காரிடார்கள் போன்றவற்றை உள்ளடக்குகிறது. ஏ கா இன்செப்ஷன் பாணி. டெனிஸ் வில்னெவ் பாணி. மினிமலிசம், பிரம்மாண்டமான நிலப்பரப்புகள், மெதுவான மற்றும் தியானம் போன்ற கேமரா இயக்கம், ஒற்றை நிற டோன்கள், ஒளியும் நிழலும் கலந்த விளையாட்டு ஆகியவற்றை பயன்படுத்தி தனிமையும் உள் அமைதியும் வெளிப்படுத்தப்படுகிறது. ஏகா அரைவல் அல்லது பிளேட் ரன்னர் இரண்டாயிரத்து பத்தொன்பது பாணி. ஜப்பானிய அனிமேஷன் ஸ்டூடியோ கிப்லி பாணி. உணர்ச்சி பூர்வமான கதை சொல்லல், இயற்கையுடனான தொடர்பு, கற்பனை மற்றும் கனவுலக காட்சிகள் மூலம் எதிர்மறை எண்ணங்களை வண்ணத்துப் பூச்சிகளாக மாற்றுவது, உள்மன அமைதியை டோட்டோரோ போன்ற உயிரினங்களுடன் தொடர்புபடுத்துவது மற்றும் கனவுலகத்தை பார்ப்பது போன்றவை சித்தரிக்கப்படுகின்றன. ஆப்பிள் விளம்பர பாணி. நவீன சுத்தமான உணர்வுபூர்வமான அழகு, கூர்மையான ஃபோகஸ், அழகான ஸ்லோ மோஷன், ஊக்கமளிக்கும் பியானோ இசை மற்றும் சக்தி வாய்ந்த எளிமையான செய்தியுடன் மனதை கட்டுப்படுத்துதல். உலகில் உள்ள பல்வேறு மக்களின் ஆசுவாசத் தருணங்கள், உள்மன வெற்றி மற்றும் இணைந்திருத்தல் போன்ற கருப்பொருள்கள் காட்டப்படுகின்றன. இந்த பாணிகள் பார்வையாளர்களை வெறும் தகவலை பெறுபவர்களாக இல்லாமல் ஒரு மாற்றத்திற்கான பயணத்தில் பங்கேற்பாளர்களாக உணர வைக்கின்றன.
மனம் புரிதல் வகுப்பின் மைய செய்தியை திறம்பட வெளிப்படுத்த தினசரி வாழ்க்கையிலிருந்து பெறப்பட்ட குறியீட்டு காட்சிகள் எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றன?
தனி மனம் புரிதல் வகுப்பின் மைய செய்தியை திறம்பட வெளிப்படுத்த தினசரி வாழ்க்கையிலிருந்து பெறப்பட்ட குறியீட்டு காட்சிகள் பயன்படுத்தப்படுகின்றன.
இவை எளிய செய்திகளை உணர்வுபூர்வமாக கடத்துகின்றன. பறந்து செல்லும் பட்டங்கள். ஒருவர் தன் கையில் பிடித்திருக்கும் பல வண்ணப் பட்டங்களை காற்றில் பறக்க விடுகிறார். இது உங்கள் மனச்சுமைகளை காற்றில் பறக்கவிடலாம் என்ற செய்தியை வெளிப்படுத்துகிறது. சேற்று காலணிகளை கழற்றுதல். கனமான சேறு நிறைந்த காலணிகளுடன் ஒருவர் நடக்க முயற்சிக்கிறார். அவர் காலணிகளை கழற்றிவிட்டு வெறுங்காலுடன் இலகுவாக நடப்பார். இது கடந்த கால பாரங்களை கழற்றிவிட்டு பயணத்தைத் தொடருங்கள் என்பதை உணர்த்துகிறது. கண்ணாடி ஜன்னலை துடைத்தல். மழையால் மங்கலான ஜன்னல் வழியாக வெளியே பார்க்கிறார். அவர் ஜன்னலை துடைக்க காட்சிகள் தெளிவாகத் தெரிகின்றன. இது உங்கள் மனத்தடையை நீக்கினால் வாழ்க்கை தெளிவாகத் தெரியும் என்ற கருத்தை வலியுறுத்துகிறது. முதுகுப்பையிலிருந்து கற்களை எறிதல். கற்கள் நிரம்பிய முதுகுப்பையைச் சுமந்து மலையேறும் மாணவர் ஒவ்வொரு கல்லாக எறிய எறிய அவரது சுமை குறைந்து இலகுவாகிறார். இது தேவையற்ற எண்ணங்களை விட்டெறிந்தால் உங்கள் இலக்கை அடைவது எளிது என்ற செய்தியை தருகிறது. ரேடியோ அலைவரிசையை சரிசெய்தல். குழப்பமான இரைச்சல் நிறைந்த ரேடியோவின் டியூனரை சரிசெய்யும் போது தெளிவான இசை கேட்கிறது. இது உங்கள் மனதின் சரியான அலைவரிசையை கண்டறியுங்கள் என்பதை விளக்குகிறது. கலங்கிய நீர் தெளிவடைதல். ஒரு குவளையில் கலங்கிய நீர் அசைக்காமல் வைக்கப்பட்டால் மணல் அடியில் படிந்து நீர் தெளிவாகிறது. இது உங்கள் மனதை அசைக்காமல் இருந்தால் தெளிவு தானாகப் பிறக்கும் என்ற தியானக் கருத்தை உணர்த்துகிறது. பனிமூட்டம் விலகி சாலை தெளிவடைதல். பனிமூட்டத்தில் காரை ஓட்டும் ஒருவர் காத்திருந்த பிறகு பனி விலகி சாலை தெரிவதைக் காண்கிறார். இது சில நேரங்களில் காத்திருந்தால் போதும், பாதை தெளிவாகும் என்ற பொறுமையின் அவசியத்தை வலியுறுத்துகிறது. இந்த காட்சிகள் அன்றாட நிகழ்வுகள் மூலம் மனநலக் கருத்துக்களை அணுகக்கூடியதாகவும் உணர்வு பூர்வமானதாகவும் ஆக்குகின்றன.
நன்றி, வணக்கம்.